Rajesh sir வீட்டில் வேலை செய்கிறேன் நான். அவர் வேலைக்கார மாதிரி எங்களை பார்க்க மாட்டார். நான் அவங்க வீட்டில் ஒரு ஆளாக தான் எங்களை பார்ப்பாங்க. எப்பவுமே வந்து வேலைக்காரங்க இவங்க, சமையல்காரங்க இவங்க அப்படிலாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நான் போயிட்டு வந்துடுவோம் மணமணி, நீ வீடை பார்த்துக்கன்னு தான் சொல்லிட்டு போனார். ஆனால் நாங்கள் சத்தியமாக எதிர்பார்க்கலங்க இது மாதிரிலாம் நடக்கும். பெரிய இழப்புங்க எங்களுக்கு.
நல்ல டைப்புங்க, எந்த குறையும் வைத்து எல்லா மனுஷங்களுமே நல்லா பேசுவாருங்க. தெய்வம் போலங்க. நான் இன்னைக்கு நேரத்தான் இல்லை, இங்கே பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் இருந்தேன். எல்லாமே அவங்க பொண்ணு பேர பிள்ளை எல்லாம் அந்த சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் எல்லாருமே எனக்கு தெரியும். பசங்களாம் இட்டுன்னு வந்தேன் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து என் குழந்தைங்களை ஊட்டுவேன். அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்குவாங்க, நல்லா பேசுவாங்க. ரோட்டில் போகக்கூடாது, எப்படிமாக்கிற ஏதாமாக்கிறேன்னு கேட்பாரு. நான் எல்லாம் எப்படி தங்கமாக பேசுவாங்க. மூணு பேருமே தெய்வம் போல அவங்க.
படத்துலையும் சரி, உண்மையான வாழ்க்கையிலையும் சரி, ஒரு ஒரு சிறந்த மனிதன். அது நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா எல்லா விஷயத்துலேயும் அவர் மனசால்கிட்ட நடக்கிறது நல்ல முறையாக நடந்துக்கிறார். இந்த ஏரியாவிலேயே வேலை பார்த்துருக்கேன். அது வரலாம் போக சொல்ல வர சொல்ல மட்டும் கேட்பார், எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்களா, என்ன எதனா உதவி வேணுமா, இப்படி கூட கேட்டிருக்காரு. ஆனால் என் வானங்கய்யா இருக்கட்டுங்கய்யா, நான் இருங்கம்மா இருங்கம்மான்னு சொல்லுவார். அப்படி ஒரு சிறந்த மனிதன்.
ஒரு குழந்தைக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணிட்டாங்கன்னா கூட நிம்மதியாக ஐயோ அவங்க மருமக இருக்குது நம்ம பேசலாம் அப்படின்னு இருக்கோம்.
எங்களுக்கு அதுதான் சார் ரொம்ப வருத்தமே. கல்யாணம் பண்ணிருக்கலாம் தம்பிக்கு, இவ்வளோ நாள் இருந்தார், இன்னும் மூணே மாதம் தான் சார் நம்ம எல்லாமே முடிஞ்சிருக்கும். மேரேஜ் முடிஞ்சு ரிசப்ஷன்லாம் வச்சிருப்பாங்க. rajesh சார் வீட்டில் வேலை செய்கிறேன் நான். அவர் வேலைக்கார மாதிரி எங்களை பார்க்க மாட்டார். நான் அவங்க வீட்டில் ஒரு ஆளாக தான் எங்களை பார்ப்பாங்க. எப்பவுமே வந்து வேலைக்காரங்க இவங்க, சமையல்காரங்க இவங்க அப்படிலாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எல்லாரையுமே வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுறவங்க இவங்க அப்படிதான் சொல்லுவார். காலையில் கூட வந்து சாரு நான் போயிட்டு வந்துடுவோம் மணமணி, நீ வீடை பார்த்துக்கன்னு தான் சொல்லிட்டு போனார். ஆனால் நாங்கள் சத்தியமாக எதிர்பார்க்கலங்க இது மாதிரிலாம் நடக்கும். பெரிய இழப்புங்க எங்களுக்கு.
சாருக்கு உடம்பு சரியில்லாம இருந்தாங்களா? ஆப்ரேஷன் பண்ண அப்ப இல்ல.
இல்லை சார், நான் அப்போ அப்போல்லாம் நல்லா தான் சார் இருந்தார். துபாய்க்கு போயிட்டு வந்து தான் சாருக்கு உடம்பு முடியாமல் போச்சு.
ம்.
நல்லா தான் இருந்தாங்க.
என்ன கேட்பான், என்ன இது நான் விரும்பி கேட்பாரு, என்ன சாப்பாடு?
அவர் எல்லாம் வெஜிடேரியன் தான் சார் சாப்பிடுவாங்க.
ஆ.
சார் ஃபுல்லாகவே வெஜிடேரியன் தான் சாப்பிடுவார். சார் டைமுக்கு சாப்பிடுவார். டைமுக்கு அவர் கேட்கறதுக்கு கொடுக்கணும் சார். கத்தி பேச மாட்டார். எங்கெல்லாம் ஒரு சர்வெண்ட்டாகவே நடத்த மாட்டாங்க சார்.
ம்.
அவர் குணம் யாருக்குமே வராது
மிஸ் கொஞ்ச நாள்னா கூட உங்களுக்கு.
உண்மையிலேயே சார். அவர் குணம்லாம் வரவே வராது.
ம்.
உங்களுக்கு உங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காங்க சார். ஹெல்ப் பண்ணுவார் சார். சம்பளத்தை தவிர எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க சார். ஏதாவது ஹெல்ப் கொடுப்பாரு. யாருக்கும் தெரியாம எங்களுக்கு அந்த பாத்திரம் தேய்க்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க சார்.
கடுத்த குரல்ல கூட
சார் பேசவே மாட்டார் சார். மனமணி மனமணின்னு வர அவங்க அத்தை பேர் தான் அவனுக்கு இருக்குதுன்னு என்னை அப்பாயின்மெண்ட் பண்ணாரு. எங்களுக்கு அதுதான் சார் ரொம்ப வருத்தமே. கல்யாணம் பண்ணிருக்கலாம் தம்பிக்கு. இவ்வளோ நாள் இருந்தார், இன்னும் மூணே மாசம் தான் சார். நம்ம எல்லாமே முடிஞ்சிருக்கும். மேரேஜ் முடிஞ்சு ரிசப்ஷன்லாம் வச்சிருப்பாங்க.
நல்லா சார் பார்ப்பேன், நல்லா பேசுவார். என்னம்மா எப்படிங்கம்மா இருக்கிறீங்கன்னு கேட்பார். என்னண்ணா நீங்கள் வாக்கிங் போகிறீங்களா, அக்காலாம் போயிட்டாங்களாம்மான்னு கேட்பார். என்ன என்னை கேட்பாங்க, வாக்கிங் போகிறவங்க அக்காங்களாம் நல்லா பேசுவார் அண்ணா பேசுவார். என்னான்னு நான் முதல்ல வந்ததுமே இங்கே கோலம் போடுவேன். கதவு திறந்துன்னு வந்ததும் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். இல்லை நான் இப்போ தானே வந்தேன் அப்படின்னு. வாக்கிங் போவார். பெரம்பு எடுத்துக்கின்னு ஒரு பாப்பா அவங்க வீட்டில் இருக்குது ஒரு பாப்பா, அந்த பாப்பா வீட்டுக்குன்னு போவார். கூட துணைக்கு துணைக்கு இட்டுன்னு போவார்.
ம். ம்.
ஜாலியாக எல்லாமே அக்காங்களாம் இங்கே இருக்கிறாங்க. அக்காங்களாம் எல்லாருமே வாக்கிங் போக சொல்ல எல்லாரையுமே ஜாலியாக பேசுவார்.
ம்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வேத்துமைன்றதே கிடையாது அண்ணாவுக்கு. நல்லா பேசுவார். நல்ல டைப்புங்க. எந்த குறையும் வைத்து எல்லா மனுஷங்களுமே நல்லா பேசுவாருங்க. தெய்வம் போலங்க எங்களுக்கு. நான் இன்றைக்கி நேரத்தான் இல்லை, இங்கே பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் இருந்தேன்.
ம்.
எல்லாமே அவங்க பொண்ணு பேர பிள்ளை எல்லாம் அந்த சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் எல்லாருமே எனக்கு தெரியும்.
ம்.
தங்கமானவங்க, எந்த குறையும் வைக்கல. அவங்களுக்கு போய் இந்த நிலமை வந்துக்குது பாருங்க.
லாஸ்டா எப்ப பாத்தீங்க?
நானா போன வாரத்துக்கு முந்தின வாரம் வாக்கிங் போனார்.
ம்.
அவர் ஒண்டி தான் வெளியிலேருந்து வந்தார்.
ம்.
அதே தான் நான் பார்த்தது.
ம்.
இப்போ இந்த ரெண்டு வாரமாக நான் பார்க்கவே இல்லை அண்ணாவை.
ம்.
அப்பயும் அந்த அக்காவை நான் கேட்டேன், சமையல் செய்கிறவங்கள.
ம்.
இல்லைம்மா ஷூட்டிங்க்கு போய்க்கிறாங்கம்மா அப்படின்னாங்க. அதே தான் தெரியும். அப்போ கூட இன்றைக்கி தான் கேட்டேன் நான்.
ம்.
அப்போ பார்க்க சொல்ல அண்ணா நடு அண்ணா தான் இருந்தார்.
ம்.
அது பிற்பாடு நான் பார்க்கவே இல்லை.
ம்.
ம் நல்லாவே பேசுவாங்க.
என்னென்ன என்னென்ன பேசுவாங்க உங்ககிட்ட?
எப்படிக்கிறீங்க பசங்களாம், எப்படிக்குது பசங்க படிக்குதா, எப்படிக்கிறம்மா, அப்படி தான் இருக்கார். எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்காரர் தண்ணி சாப்பிடுவார்.
ம்.
எப்படிக்கிறாரு, அப்படியே தானே இருக்கார், எதுவும் குறை கிடையாது. நாங்கள் இங்கே தான் இருந்தோம். வா ஒரு பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் இருந்தோம். வாட்ச்மேன் போல் இது இந்த கொட்டாயில் இருந்தோம்.
ம்.
எங்களாண்ட நல்லா பேசுவாங்க. அவங்க வீட்டு அம்மாவிலேருந்து இந்த அண்ணாவிலேருந்து சின்ன அண்ணன் கூட நல்லா பேசுவார்.
ம்.
அவரோட தம்பி, உன்னோட நடுத்தம்பி எல்லாமே நல்லா பேசுவாங்க.
ம்.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
ஆமாம், யாரும் சீ ஒத்துன்னு சொல்ல மாட்டார்.
ம்.
ஆமாம், வேத்துமன்றதே கிடையாது.
ம்.
எல்லாருமே நல்லா பேசுவார்.
ம்.
பாசம்தான் நம்மளை ஒன்றுமே நம்ம நம்ம எங்கேயோ இருந்து, நாங்கள் எந்த ஊர் தெரியுமா, நாங்கள் வந்து திண்டிவனம் பக்கம்.
ம். ம்.
நாங்கள் வந்து இங்கே குடும்பம் இருந்தோம்.
ம்.
அப்பத்துலேருந்தே நல்லாவே பேசுவாங்க. மூணு அண்ணாவும் பேசுவாங்க. அவங்க வீட்டு அம்மா வா பார்வதி வீட்டில் சாப்பிடு வாங்கம்மா, குழந்தைகிட்டுன்னு வாம்மான்னு வாங்க. ஒரு ஃபங்க்ஷன்னா அக்கா நான் மேலே உட்கார மாட்டேன், கீழே தாங்க உட்காருவேன். இல்லை நீ பசங்களாம் இட்டுன்னு வா, நான் வீட்டுக்கு ஏற்றுன்னு வந்து என் குழந்தைங்களுக்கு ஊட்டுவேன். அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்குவாங்க, நல்லா பேசுவாங்க. ரோட்டில் போகக்கூடாது, எப்படிம்மா இருக்கிற ஏதாம்மா இருக்கிறேன்னு கேட்பாரு. அப்படின்னு கேட்பேன். தம்பிக்கு கல்யாணம் பண்ணலைன்னு, கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லுவார். நான் எல்லாம் எப்படி தங்கமாக பேசுவாங்க. மூணு பேருமே தெய்வம் போல அவங்க.
நம்ம எந்த ஊர்? அவங்களும் இந்த வீட்டை வந்த பிறகுதான் எனக்கு பழக்கம். உஷாம்மா அப்பத்துலேருந்து எனக்கு பழக்கம். அந்த ஷூட்டிங்லேருந்து அவங்க நல்லா பேசுவாங்க. என் குழந்தைக்கு மோதெல்லாம் கூட தந்து போட்டாங்க அந்த அம்மா, அந்த உஷாம்மா. இவங்க இந்த அம்மா நல்லா பேசுவாங்க, கொள்ளுவாங்க. அவங்களுக்கும் திடீர்னு தாம்பா, திடீர்னு தான் அவங்களுக்கும் சாவு. நல்ல டைப்பு, எந்த குறையும் கிடையாது. மூணு பேருமே தங்கமே பேசுவாங்க. ஆனால் இந்த இந்த பெரிய அண்ணன் தான் ரொம்ப வாக்கிங் போவாங்க. அவங்களாம் டீ கடைக்கு போவார், நல்லூர். சின்னவர் எப்போனா ஒரு டைம் புள்ளியாண்ட தான் ரொம்ப அந்த புள்ளியை இட்டுன்னு போவாங்க, இட்டுன்னு வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்படியே அந்த மனுஷன்பா எங்களை யாருமே இப்படி போக சொல்ல எப்படி மேக்கிறா அப்படின்னு தான் கேட்பாரு. இல்லைன்னு தான் ஒரு இது. இப்போ நம்ம போகிறோம், நம்மளமா எப்போ இவங்களான்னு என்ன பேசுறதுன்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி பேசுகிறாங்க? எல்லாருமே நம்மளுக்கு வேணும் போல் அந்த அண்ணா பேசுவார், யாருமே விட மாட்டார். எல்லா ரெண்டுமே அம்மா எப்படி இருக்கிறீங்க, ஏதாக்கிறீங்க, இதோ இந்த அக்காலாம் இங்கே இருக்காங்க, இந்த பக்கத்து உள்ள சொந்த வீட்டுக்காரர் தான் அவங்களாம். அவங்களாம் வந்தாங்கன்னா கூட வணக்கம் வாமா அப்படியே கும்பலாக அண்ணன் நடுமத்தில் நிற்பார், எல்லாமே சுற்றி நிற்பாங்க. எல்லாமே வாக்கிங் போயிட்டு எல்லாமே அப்படியே அப்படியே போயிடுவாங்க. நான் மட்டும் வீட்டு வேலை செய்கிறேன். நான் அண்ணாவன்ட்ட பேசிட்டு அப்படியே போயிடுவேன். நான் அந்த ஞாபகம் வரதான் செய்யும். அவங்க வீட்டு அம்மா இருந்தாங்க, அப்பயும் அந்த ஞாபகம் தான் வந்தேன். இப்போ அந்த அம்மா வந்தாங்க, இந்த அண்ணனை மறக்க முடியாதே. ஒரு குழந்தைக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணிட்டாங்கன்னா கூட நிம்மதியாக ஐயோ அவங்க மருமக இருக்குது நம்ம பேசலாம் அப்படின்னு இருக்கோம். அந்த புள்ளையும் வெளிநாட்டுக்கு போயிடுச்சு, கல்யாணம் பண்ணி அங்கே அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ யார் அண்ட பேச முடியும்? அவங்க புள்ளையாண்ட நான் இது வரைக்கும் நான் பேசுனதே கிடையாதுப்பா. அவங்க அண்ணாங்கிட்ட மூணு பேர் ரெண்டுமே நான் பேசுவேன். ஆமாம், இல்லையான்னு தாங்க ஒரு வருத்தமை கண்டி. இனிமேல் நம்ம வந்தோம்னா யார் எப்படி மாக்கிற, பசங்க எப்படிக்குது அப்படின்னு யார் கேட்க போகிறாங்க? யாரும் கேட்க மாட்டாங்க. அதுதான் வருத்தமை கண்டி, எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது.
போக சொல்ல வர சொல்ல பார்த்தா என்னம்மா நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கிறீங்க, அப்படி வாழ்க்கை இதெல்லாம் கேட்குறவர் தான் அவர். நல்ல ஒரு மனிதன். ஆனால் எல்லோருக்கும் நல்ல மனசால தான் இருந்திருக்காரு. இப்போ அவர் இழந்ததில் எங்களுக்கு ஒரு மனசு கஷ்டம், வருத்தம் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நாங்கள் உள்ளே போயிட்டு அவரை பார்த்துட்டு எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவரை பார்த்துட்டு வந்திருக்கோம். ஆனால் அவருடைய குணமெல்லாம் நல்ல குணம். படத்துலையும் சரி, உண்மையான வாழ்க்கையிலையும் சரி, ஒரு ஒரு சிறந்த மனிதன். அது நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா எல்லா விஷயத்துலேயும் அவர் மனசால்கிட்ட நடக்கிறது நல்ல முறையாக நடந்துக்கிறார். இந்த ஏரியா மனசாளுங்கிட்ட கூட அவர் நல்லதனமாக நடந்திருக்காரு. வாக்கிங் போக சொல்லும் சரி, வர சொல்லும் சரி, இந்த மனிதர்களை எப்படிமா இருக்க, ஏதா இருக்க அப்படி கேட்கறதுல ஒரு நல்ல சிறந்த மனிதன். அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அதெல்லாம் கேட்பாரு. நல்லா சாப்பிட்டீங்களாம்மா, என்ன சாப்பிட்றீங்களா, இப்படியெல்லாம் கேட்குறவர் தான் அவர். ஏன்னா இந்த ஏரியாவில் நான் ஒன்றரை வருஷம் வேலை பார்த்துருக்கேன். இந்த ஏரியாவிலேயே வேலை பார்த்துருக்கேன். அது வரலாம் போக சொல்ல வர சொல்ல மட்டும் கேட்பாரு, எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்களா, என்ன எதனா உதவி வேணுமா, இப்படி கூட கேட்டிருக்காரு. ஆனால் வானங்கய்யா இருக்கட்டுங்கய்யா, நான் இருங்கம்மா இருங்கம்மான்னு சொல்லுவார். அப்படி ஒரு சிறந்த மனிதன். அதை விட நம்ம என்ன சொல்ல முடியும் அவரை சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு இல்லை.
யாரா நானாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு பேசுகிறேன் நாளைக்கு இல்லைன்னா நீங்களும் என்ன பண்ணுவீங்க? வருத்தப்படுவீங்க. என்னம்மா நேற்று பேசுனாங்க அந்த அம்மா, இன்னைக்கு இறந்துட்டாங்க. அந்த மாதிரி நிலைமையில தான் மனிதனுடைய வாழ்க்கையே இன்னைக்கு நாளைக்குன்றது நம்ம கையில் இல்லை, எல்லாம் அவன் கையில். நல்ல மனி மனிதனுக்கு இது மாதிரி ஒரு மரணம் கிடைச்சது ஒரு நல்ல வாய்ப்பு தான். எப்படின்னா இல்லையன்றது ஒன்று, ஆனால் எதுவும் எடுக்க பிடிக்க இல்லாமல் திடீர்னு இறந்தார்ல, அந்த ஒரு நிமிஷத்துக்கு அவர் ஆண்டவர் நல்ல மாதிரியா கொண்டு போறாரு. அது வரலாம் சந்தோஷப்பட வேண்டியது தான். ஆனால் இருந்து எந்த யாருக்கிட்டையும் எந்த ஒரு கெட்ட பேரும் வாங்காத போறவங்க தான் நல்ல மனிதன்.
அவ்வளோ பேர் வராங்கல்ல பார்க்க.
ஆமாம், இவ்வளோ ஜனங்க அவருக்காக இன்னும் அவரை எடுக்கலை, இவ்வளோ ஜனங்க வந்துன்னு தான் போகிறாங்க. கேபி ஜமாவிலேருந்து எல்லாருக்கும் கம்யூனிஸ்ட்லேருந்து இத்தனை பேரும் வந்து போகிறாங்க. அப்போ அவர் எவ்வளோ பெரிய சிறந்த மனிதன்.
நேற்று வரைக்கும் பார்த்த ஒருத்தர் இனிமேல் பார்க்க முடியலங்கிறது வருத்தம்.
பார்க்க முடியலன்றது வருத்தம். அவர் நேற்று வரல இருக்காரு, இன்னைக்கு இல்லைன்னா ரொம்ப வருத்தம். இதில் நம்மளால ஒன்றுமே செய்ய முடியாது. திடீர்னு போனால் அது ஆண்டவர் கையில தான் இருக்கு.
இந்த மாதிரி மனுஷன் தேடினா கூட கிடைக்காது.
கிடைக்காதான் கிடைக்காதான் சார், உண்மையாக சொல்கிறேன், கிடைக்காது. ஆனால் படத்துலேயும் சரி உண்மையிலையும் சரி நல்ல ஒரு மனம் வாழ்க்கையான ஒரு நல்ல ஒரு குணத்தில் நல்லவர், பணத்துலேயும் நல்லவர், குணத்துலேயும் நல்லவர், எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல ஒரு சிறந்த மனிதன். சொல்லப்போனால் இதில் தான் அவருடைய வாழ்க்கை இவ்வளோதான் இருக்குது. அவர் ஆண்டவர் நல்ல மாதிரியாக எடுத்துகிட்டு போயிட்டாரு, அவ்வளோதான். அந்த ஐயாவுக்கு நாங்கள் கையெடுத்து கும்பிடுறோம்.